நிலையூர் திரு சரவணன் ஐயா அவர்களை விழாமேடை கலக்கின்றோம். நம்பர் 16 பள்ளத்திவையில் பாலு நினைவாக JP ANA brothers Urakkadai Pichai Kani அவர்கள். நம்பர் 9 வீர ராகவபுரம் கே மாணிக்கம் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் நினைவாக ஜானகி அம்மா எம் எஸ் சூர்யா. பாஜக ஆர் சரி அவர்கள்.
முன்னாடி போமா
சரி அவர்கள் 18. கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவையில் ஆகாய காளி.
உரக்கடை எங்க இருக்கு?
மேல் செல்லையனார் பெரிய முத்தையா செடாமணி ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன். நம்பர் 3 வன்னிய பிள்ளைவயல் சிறுவேல் மாவிலங்காவையில் RS Muruganandam. தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்கள்.
சாரதிகளை பரிசு யாரும் மாடு ஓட்டிடக்கூடாது. 5 பரிசு அறிவிச்சிருக்கிறோம். சாரதிகள் நல்லா கேட்டுக்கோங்க. சின்ன மாட்டுக்கு 5 பரிசு, அஞ்சாவது பரிசாக 3001 கமிட்டியின் சார்பாக வழங்கப்படுகிறது. மாட்டை மூடுங்க, கருணாகரோடு பிளாக் பண்ணுங்க. மீன் மார்க்கெட் மீன் வியாபாரிகள் வாகனத்தை அங்கே மறிங்க. தனி மனிதனுடைய நாங்கள் விலகி விதிப்படி அமைதியாக இழுத்து மாட்டை எப்போ மாடு டக்குன்னு வாங்கி அவசரப்படாதீங்க. எல்லாரும் வெளியே கொஞ்சம் பொறுமை.
வாங்கி வந்துட்டு
விளம்பர வண்டி, வீடியோ வண்டி எல்லாம் ரெடியா இருங்க. பார்வையாளர் ரொம்ப கவனம். மைக்கு கொடியை கொடுங்க அவர்கிட்ட, கேர்பிக்கிட்ட. மாடு விடப்படுகிறது. மாட்டபடியா மாட்டபடியா விளையுங்க. பார்வையாளர் விளையுங்க. பார்வையாளர் விளையுங்க.
போய்க்கிறா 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 வா.
பின்னாடி பாடுறா.
போய்க்க போய்க்க போய்க்க. முதல் ரெண்டு மாடை விட்டுரு, முதல் ரெண்டு மாடை விட்டுரு.
ஐயனார் அல்லறை ASMS Madhesh.
இந்த ஓரத்தில் ஓரம் கட்டிக்க.
போய்கிட்டே இருக்கட்டும், கார் போய்கிட்டே இருக்கட்டும். காரு கிடக்கு, பஸ் கிடக்கு, மணியண்ணே பஸ் கவனம். வீடியோ ஒதுக்கிங்க, ஓட்டப்படுதுன்னா தள்ளிக்கிட்டு மாட்ட விடுங்க.
பைய பைய
மதமாடு அல்லறை ASMS Madhesh Meenamangalam அடைக்கிறந்தாத்த ஐயனார்.
இதையும் விடு, இதையும் விடு. பைய பைய அந்த ஓரத்துக்கு போ, அந்த ஓரத்துக்கு போ.
இரண்டாவதாக மாவிலங்கா வயல் RS Muruganandam Vilanur Vaithilingam Servai.
போய்க்க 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 போய்க்க
அனிமலம் சேத்துமேல் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் முத்தையம்மன் ராஜகுமார். நான்காவதாக கே புதுப்பட்டி KSR நினைவாக சிவராமன் கலை ஆரோக்கியார். ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரபா.
போய்க்க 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 போய்க்க. மாடு சேருது, போய்க்க
முதலாவதாக விழானூர் வைத்திலிங்கம் தேவிலங்கா வயல் RS Muruganandam. ஓட்டி வருகின்ற சார திருவிருந்தாவயல் கருத்த. இரண்டாவதாக அல்லறை
போய்க்கடா போய்க்கடா.
மாடு வந்து தெரியுதா இல்லையாங்க?
யார் இவனா?
இரண்டாவதாக அல்லறை ASMS Madhav
நான் தான் நிக்க சொன்னேன். அதெல்லாம் பிரச்சனை, தள்ளிடலாம்.
Meenamangalam அடைக்கலம் காத்த ஐயா.
மாறிக்கிறா மாறிக்கிறா.
எப்பா பைக்கு போயா யாத்திரா செயின் பாயிர் கீழே விழுந்த மாதிரி கேட்குது. மூன்றாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
ஏய் வா வா வா, மாடு சேருது வா.
மாப்பி சார், அந்த 500 நோட்டு எடுத்துட்டு நிப்பாட்டுற வண்டியா அந்த மாதிரி சென்டர்ல கிடக்கு.
சென்ட்ரா விடா, சென்ட்ரா விடா.
நான்காவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார்
போய்க்க போய்க்க, அட்வான்ஸ் போய்க்க,
பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார்.
அட்வான்ஸ் போய்க்க, அட்வான்ஸ் போய்க்க, போய்க்க போய்க்க, நான் சொல்கிறேன் போ.
தற்பொழுது நான்காவதாக Velliyangundram MP Bala K Pudupatti K Ambal K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்கா. மாவிலங்கா வயல் RS முருகானந்தமா.
வளைவுல நிப்பாட்டி, எல்லா மழையும் கொடு. அங்கே வந்து நிப்பாட்டு, அங்கே வந்து நிப்பாட்டு. போடா, அங்கிட்டு வாடா, அங்கிட்டு வாடா.
போடு போடு கவனம். முதமாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
போய்க்க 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 போய்க்க, சொல்கிறேன் போ.
நல்லா இருக்கீங்க, கடையில் பண்றியா, போட்டு படுத்தாதியா, பைக்கு கொடுக்க ஞாயிற்றுக்கிழமை போனாக்க அந்த ரவுண்டுல வந்து தொலைஞ்சிருவாடா, போய் தொலைகிறாங்க. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி. தம்பி தம்பி தண்ணி ஊத்தாதியா, பறிச்சு கொடுக்க மாட்டேன். தண்ணி ஊத்துனீங்கன்னா பறிச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். எதுக்கு நம்ம மாடு ஓட்டுற மாட்டை கம்மாய்க்குள்ள போட்டு ஓட்ட வேண்டிய தண்ணிக்குள்ள ஒரு வேலை மந்திரா வச்சிருக்கீங்க, வீட்டுல பாத்ரூம்ல வச்சிருக்க வாலிய புறம் திருடிட்டு வந்து.
நிப்பாட்டு. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்திக். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக கடமுனி ஆண்டவர் ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜகுமார்.
கண்டு போகலாம் மாடு. அப்படியே ஏற்றிக்க, மேலே ஏற்றிக்க, ரோட்டில் ஏற்றிக்க. போய்க்க, அப்படியே சைடு பைய போ.
மூன்றாவதாக மாவிலங்காவயல் RS Muruganandam Villanur Vaithilingam Servai. நான்காவதாக வெளியே குன்றம் MP Bala K Karakottai Kishore Raman.
போய்க்கிறா போய்க்கிறா, மாடு போய்க்கிறா போய்க்கிறா, முத மாடு போய்க்கிறா. மாறி போய்க்க, மாறி போய்க்க.
அப்படியே பைய போடு, பைய போடு. போய்க்க போய்க்க, முன்னால போ, முன்னால போ.
முதமாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மாடு கவனம், போர்டு இருக்கு, பிரிக்கிறது கவனமா பிரிங்க. கார் கிடக்கு கடையில சதீசனம் கார் கிடக்கு. முதமாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
போய்க்க, முன்னால போ, முன்னால போ.
தற்பொழுது இரண்டாவதாக அரிம்பளம் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார். கார் போயிட்டு இருக்கிற கொடி ஒன்று வரல போடு. தாயா ஓட்டு, இளம் சாரதியா மூத்த சாரதியா தாயா ஓட்டு. அவனே ஏறிட்டாயா மாட்டின் உரிமையாளர். அவன் கார் பார்க்கிறோம், அவன்
போய்க்கிறா, முன்னால போய்க்கிறா,
அரிம்பளமா கே புதுப்பட்டியா? மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக அரிம்பளம் ரணசிங்கபுரம், மூன்றாவதாக குடிவயல், நான்காவதாக வெள்ளிய பிள்ளைவயல், ஐந்தாவதாக அல்லறை.
போய்க்கிறா.
ஆனால் பறக்குது.
சென்றாயிடா, சென்றாயிடா.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக அரிம்பளம் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார். மூன்றாவதாக வெண்ணிய பிள்ளைவயல் சித்திரவேல் மாவிலங்காவயல் RS Muruganandam. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக Velliyangundram MP Bala K Pudupatti K Ambal. ஆறாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக வழக்கறிஞர் தமிழ்வாணன் மாவிலங்காவயல் ஆகாய காளி. கூழு பசு கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ரமேஷ். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்தமேல் செல்லையனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார். ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம் மாட்டின் உரிமையாளர். மூன்றாவதாக வெண்ணிய பிள்ளைவயல் சித்திரவேல் மாவிலங்காவையில் RS Muruganandam. ஓட்டி வருகின்ற சாரதி பிரபாகரன். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். அக்கா ஓரமா நின்னுக்கிறீங்க, மாடு போட்டு மேலே ஏறி நின்னுக்கிறீங்க.
போங்க வித்தியாசம் லெப்ட். ஐயா என்ன காரு காரு அடே எங்கடே கொண்டா போடுங்க மாட்டுக்காருங்க பிரபாகரனே. வயில ஒண்ணு கார் தம்புங்க வயிலா காரனே ஒண்ணு
போய்க்கிறா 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 போய்க்கிறா
மாப்பிள்ள கேட்கலையா? நம்ம டி என்ன அது கேஎல் மலையாளம் தான் படிக்கணும். நானே போய் மீண்டும் முதலாவதாக இங்கிட்ட நிப்பாட்டிக்கிறேன். நம்ம கார அண்ணன் இந்த லெப்ட்ல ஓரம் கட்டிக்கிறேன். அப்படியே நிப்பாட்டு. ஆகா மாடு உள்ள உள்ள பின்னாடி வாரு. டக்குனு திரும்ப உள்ள.
போய்க்கிறா போய்க்கிறா. நிப்பாட்றா நிப்பாட்றா. ஏய் அங்கிட்டு பார்த்து நில்லுங்க, மாடு வருது பின்னாடி.
நினைவாக பொன்னிலையம்மன் ராஜகுமார் ரணசிங்கபுரம். நான்காவதாக வன்னிய பிள்ளை வயல் சித்திரவேல் மாவிலங்காவயல் ஆர் எஸ் சிவகானந்தன்.
ஏய் போடா போடா போடா.
மாட்டை பாருங்க.
ஏய் ஏய் பைக் முன்னால போய் மாடு சேர போறேன். முன்னால போனேன், பைக் முன்னால போனேன். முன்னால போதில்ல நிப்பாட சொல்ல, பைக் மாடு சேருனே. அண்ணா நிப்பாட்டி, பைக் நிப்பாட சொல்ல. ஏ போயா முன்னால போயா. ஏ முன்னால போயா, இல்லாட்டி நிப்பாட்டியா. ஏ வாடா அண்ணா அண்ணா வந்துடுறேன் வந்துடுறேன், மாடு சேரும் போது வந்துடுறேன். வாங்க வாங்க, உங்களை தான் சொல்றாரு, வாங்க.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அண்ணே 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 நிப்பாட்டிங்க.
போட்டு வரிசையா வண்டி கிடக்கு, யாரும் மாடு பிடிக்க கரையில மாட்டை உள்ள சேருங்க. கேட்டா பிரமண ரெண்டு பேர் எப்படி படிச்சு
ஏ பின்னாடி வாழை கீழே விழுந்துட்டாருப்பா. மாப்பிள ஓட்டு மாப்பிள ஓட்டு மாப்பிள. ஏ கயிறு மாட்டிக்கிச்சு அச்சுல. பைய போடா பைய போடா.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
போய்க்கிறா போய்க்கிறா.
புதுப்பட்டி அல்லறையா.
பைய போடா. ஏய்
மீண்டும் முதலாவதாக
பைய போடா பைய போடா. சேருண்டா அப்புறம் சேருண்டா.
KSR Ramaiah நினைவாக சிவராமன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மாடு கவனம், மாடு மாடு கணக்கு ஓட்டிக்கங்க. விரட்டு மட்டும் ஓட்டிக்கங்க, இங்க பஞ்சாயத்துலாம் பண்ணக்கூடாது.
ஏ விழுந்துடாதே நீ.
தற்பொழுது முதலாவதாக வெள்ளியங்குன்றமா கே புதுப்பட்டியா? வீடியோ உயர்ந்து. ஏய் பைக் என்னடா சொல்றியா? ஏய் காலையில இருந்து மரியாதையா சொல்றேன், மரியாதை இருக்க வேண்டிய போயிடணும்.
செத்து பொழைச்சு வந்திருக்க பார்த்தா வீடியோ.
இரண்டாவதாக
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. பைய பைய.
கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஏய் அத்தா முன்னாடி, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு,
மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார்.
முன்னாடி முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு. வழி விட்றா வழி விட்றா.
தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
வாடா நீ போடா நீ போடா, மாடைக்கு போயிடா போடா.
5 பரிசு இருக்கு சாரதிகள், 5 பரிசு. நல்லா ஓட்டிக்கிறீங்க. இன்னும் இல்லடா, நீ நான் ஓடுனா தாண்டா. கார் போட்டும், நல்லா ஓட்டு, யுத்தமில்லாத ஓட்டு.
போய்க்கிறா போய்க்கிறா
சேட்டா பிரபுவா செல்வமா.
போய்க்கிறா, நீ போடா, அட்வான்ஸ் போடா.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி. கார் போட்டுங்கயா, கார் போட்டுங்கயா. KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். பைக் ஓட்டுங்க. இரண்டாவதாக Velliyangundram MP Bala K Pudupatti K Ambal Karakottai Kishore Raman.
மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜ்குமார்.
இப்போ பைய போ, பைய போ.
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக் வாங்க. முதமாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை.
இந்த ஓரத்துக்கு போ, பைய போ, பைய போ, இந்த ஓரத்துலேயே போ.
தற்பொழுது இரண்டாவதாக Velliyankundram MP Bala K Pudupatti K Appa. மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பெரிய முத்தையா கண்டு நினைவாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜ்குமார்.
போய்க்கிறான்.
நான்காவதாக பூக்கொள்ளை முதமாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை.
அப்படியே நாலு மாடையும் விட்டுரு, நாலு மாடையும் விட்டுரு.
இரண்டாவதாக Velliyankundram MP Bala K Pudupatti K Ambal Karakottai Kishore Raman.
ஐயோ ஒன்று முன்னாடி போ, இல்லாட்டி பின்னாடி வா, ஏதாச்சும் பண்ணு. நடுவில் வந்தால் என்ன பண்ணுறது?
மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் கண்டு நினைவாக பெரிய முத்தையா ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜ்குமார்.
போய்க்கிறா, போய்க்கிறா,
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக விக்னேஸ்வரன். வாங்க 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 பைக் வாங்க, அப்புறம் பேசிக்கலாம். நம்ம மாடு ஓட்டுறாங்க வாங்க. சார் போயிட்டே இருக்குங்க. அப்பா பைக் போங்க, அவனை விடுங்க, சென்டர் போறவனை விடுங்க. அவனை
போய்க்கிறா.
என்னமோ பண்ண போறீங்களா?
போவா. சரி பைய போய்க்க, போய்க்க,
ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார். நோக்கி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ரமேஷ் மூர்த்தி. இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் MP Bala K Pudupatti K நோக்கி வருகின்ற சாரதி சேசா பிரபு கரண். தற்பொழுது மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் கண்டு நினைவாக பெரிய முத்தையா ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார்.
போய்க்கிறா, போய்க்கிறா.
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக் போங்க, பைக் வாங்க அண்ணே. அப்ப வாங்க முன்னாடி, வாங்க முன்னாடி.
ஓரத்துலேயே போ.
ஒரு 4 பேர் வச்சு பார்க்காம ஓட்டுறா. நீங்க பைக் போங்க முன்னாடி, பைக் போங்க. ஏய் மாப்பி ஒண்ணு போங்க, ஒதுங்க ஒதுங்க. அடுத்த வழி விடு. பைக் போங்க, பைக் போ, காரை குறைக்கிறேன். பைக் போங்க, போக முன்னாடி.
லெப்ட் ஓரம் கட்டினேன், அப்படியே ஓரம் கட்டினேன். பொறுமையாவா, ஒண்ணும் இல்லை. நீ பையன் போ, அவங்க பேசுறாங்க. நீங்க போட்டு அதை பாப்போம், வாடி ஓரம் கட்டிடுவா. லாரி கிடக்கு சேட்டானே மாடு பிடிக்க அப்படியே வச்சுக்கலாம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக Velliyangundram MP Bala K Pudupatti K Ambal. மூன்றாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜ்குமார் அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா.
பைய போடா, பைய போடா, பைய போடா.
அப்பா மாடு அடைச்சுக்காம ஓட்டுங்கயா. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கால் போட்டு வீடியோ வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதமாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளார்.
மொத மாடை விடு, மொத மாடை விடு. ஏய் போ, இல்லாட்டி ஓரம் கட்டுறா.
இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் MP Bala. மூன்றாவதாக தற்பொழுது அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா ரணசிங்கபுரம் தற்பொழுது மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக அரிம்பளம். ரிசல்ட் எல்லாமே தலையிலா மாறி பைக் வந்துகிட்டே இருக்க. மாடு குறையுது, வாங்க முன்னாடி. வீடியோ தவிர யாரும் முன்னாடி போகாதீங்க. முதமாடு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை. இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் MP Bala.
முன்னாடி போ, முன்னாடி போ.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். நான்காவதாக அரிம்பளம் சென்னையார் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. லாரிகளுக்கு கவனம். முதமாடு கே புதுப்பட்டி
மொத மாடை விடு. அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே போ.
ரணசிங்கபுரம் பொன்னழகி குமார் அளவர் கொண்டாங்க. நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை. வெள்ளியங்குன்றம் MP Bala K Pudupatti K Ambal. மூன்றாவதாக போனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா ரணசிங்கபுரம் ராஜகுமார்.
போய்க்கிறா, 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 போய்க்கிறா. மாடு ஓட்டுதுடா, போய்க்கிறா,
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை.
போய்க்கிறா.
பாட்டுகளை போட்டு பொண்ணு குடிச்சு பாட்டுகளை அமைக்கக்கூடாது.
உங்களுக்கு உள்ள ஆளு பிடிச்சிட மாடு தோப்பு வைக்கிற அடுத்த மாட்டுக்கார அடிச்சு போடுவேன். போ மாடு குறைஞ்சு போயிடும்.
ஏதோ கிளம்பிருச்சு பாரு, கண்டு கூட்டத்தை கண்டாக்கல. அங்க பாரு, கண்ட பாரு, கூட்டத்தை போகும்டா.
ஓட்டு போட அங்க ஓட்டுங்க யாருன்னு.
ஏ போய்க்க போய்க்க பண்றேன், என்னை இறக்கிட்டு போடா, போடா போய்க்கிறேன். ஐயோ.